இப்படி ஆவேசமாக கூச்சலிடும் இருதரப்பு மக்களிலும் பெரும்பாலானவர்கள் இந்திய பின்னணியை கொண்டவர்கள். ஆனால் இது நிகழ்வது இந்தியாவில் அல்ல. கனடாவின் டொரண்டோவின் வீதிகளில் இந்த போராட்டங்கள் வெடித்தன. கனடாவின் சீக்கிய சமூகத்தின் தலைவரும் பிரிவினைவாத ஆர்வலருமான ஹர்தீப் சிங் நிஜார் சுட்டுக் கொல்லப்பட்டதை தொடர்ந்தே இந்த போராட்டங்கள் வெடித்தன. அவரது படுகொலைக்கு இந்திய ஏஜென்சிகள் தான் காரணம் என அவரது ஆதரவாளர்கள் குற்றம் சாட்டினர். ஒரு கொலையின் பின்னணியில் இந்திய அரசு இருக்கிறது என்பது துணிச்சலான கூற்று. ஆனால் இந்த கூற்றிற்கு அப்போதைய கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் ஆதரவும் கிடைத்ததுதான் ஆச்சரியம்.
Canadian security agencies
இந்திய அரசாங்கத்திற்கும் ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கொல்லப்பட்டதற்கும் இடையே தொடர்பு இருப்பதாக கனடாவின் பாதுகாப்பு முகமைகள் கூறுகின்றன.
between agents of the government of India.
இதற்கு கனடா பிரதமரின் குற்றச்சாட்டுகள் அபத்தமானது என இந்தியா ஆவேசமாக பதிலளித்தது. இதன் தொடர்ச்சியாக இரு நாடுகளும் வெளியுறவு தூதரக அதிகாரிகளை வெளியேற்றின. விசா சேவைகளை நிறுத்தியதோடு பயங்கரவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் பாதுகாப்பான புகலிடமாக கனடா இருப்பதாக இந்திய வெளியுறவு அமைச்சகமும் கனடா மீது குற்றம் சாட்டியது. கடந்த அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் வரலாறு காணாத வீழ்ச்சியை சந்தித்தன. உயர் ஆணையர், கனடாவில் உள்ள இந்தியாவின் உயர்மட்ட தூதர் மற்றும் பிற இந்திய அதிகாரிகளும் நிஜ்ஜாரின் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருப்பதாக கனடா அதிகாரிகள் தெரிவித்தனர். கடந்த அக்டோபர் பதினான்காம் தேதி இந்தியாவும் கனடாவில் இருந்த இந்திய அதிகாரிகளை திரும்பப் பெறுவதாக அறிவித்தது. அதே நாளில் கனடாவை சேர்ந்த உயர் ஆணையர் ஸ்டீவர்ட் ரோஸ்வீலர் உட்பட ஆறு கனேடிய ராஜதந்திரிகளை நாட்டை விட்டு வெளியேறுமாறு இந்தியா கேட்டுக் கொண்டது.
நமது அதிகாரிகளுக்கு எதிரான தவறான குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது.
இந்தியா கனடா உறவுகளில் இவ்வளவு வேகமாக விரிசல் விழுந்தது எப்படி? இந்த மோதலை புரிந்து கொள்ள சீக்கிய பிரிவினைவாதம், பிரதமர் இந்திரா காந்தி படுகொலை, ஆயிரக்கணக்கான சீக்கியர்கள் கொல்லப்பட்ட சம்பவம், பயங்கரவாத தாக்குதல் என பல்வேறு அரசியல் நிகழ்வுகளை அலசி ஆராய வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் பதினெட்டாம் தேதி சீக்கிய குருத்வாராவின் வாகன நிறுத்துமிடத்தில் முகமூடி அணிந்த துப்பாக்கிக்காரர்களால் சீக்கிய மத தலைவரான ஹர்தீப் சிங் நிஜார் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்திலிருந்து ஒரு பாகத்தை பிரித்து சீக்கியர்களுக்கென்று ஒரு தனி தாயகமாக காலிஸ்தானை உருவாக்க வேண்டும் என்பதே இவரது எண்ணமாக இருந்தது. ஹர்தீப் சிங் நிஜார் கனடாவில் ஒரு ஆர்வலராக அறியப்பட்டாலும் பிறந்த நாடான இந்தியாவில் ஒரு பயங்கரவாதியாக அரசால் அறிவிக்கப்பட்டவர். பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு அவர் நிதியளித்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடியின் அரசாங்கம் குற்றம் சாட்டியது. இதுகுறித்து நாம் மேலும் பேசுவதற்கு முன் சீக்கியர்கள் குறித்து அறிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இருக்கின்றன. பதினைந்தாம் நூற்றாண்டில் தோன்றிய இந்த மதத்தை சேர்ந்த பெரும்பாலான மக்கள் இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தில் வாழ்கின்றனர். இந்திய மக்கள் தொகையில் ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் பேர் சீக்கியர்களாக இருக்கின்றனர். சீக்கியர்களுக்கான தாயகமாக காலிஸ்தானை கோருவது இது முதல் முறையல்ல என்றாலும் இதற்கு முன்பு முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் அமைதியான முறையில் இருந்தன. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்த இயக்கம் தீவிரமடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் நிலைமை மோசமானது.
The Khalistan movement dates back to the seventies, when there was a perceived discrimination uh, that the Sikhs felt uh, they were being discriminated against by the federal government.
நவீன khalistan இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்திய அரசாங்கம் சீக்கியர்கள் மீது பாகுபாடு காட்டுவதாக நினைக்க ஆரம்பித்த போது தொடங்கியது. அடுத்த பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு அது தொடர்ந்தது.
And uh, this led over, over a period of uh, the next twenty years, the Akali Dal uh, was the only party, the Sikhs were the only people who actually opposed the emergency that Missus Gandhi imposed in nineteen seventy-five.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்றைய பிரதமர் Indira Gandhi அவசர நிலையை அறிவித்ததற்கு எதிராக சீக்கியர்கள் குரல் கொடுக்க அது தீவிர வன்முறை மற்றும் பயங்கரவாதத்திற்கு வழிவகுத்தது.
இதைத் தொடர்ந்து அமிர்தசரஸ் நகரில் உள்ள சீக்கியர்களின் புனித தலமாக கருதப்படும் பொற்கோவிலை முற்றுகையிட சர்ச்சைக்குரிய உத்தரவை பிறப்பித்த பிரதமர் இந்திரா காந்தி டெல்லியில் உள்ள அவரது இல்லத்தில் வைத்து அவரது சீக்கிய பாதுகாவலர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த படுகொலையின் விளைவாக நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான சீக்கியர்கள் கொல்லப்பட்டனர். இந்த வன்முறைகளிலிருந்து தப்பிப்பதற்காக பல khalistan ஆதரவாளர்களும் சீக்கிய சமூகங்கள் உள்ள Canada, Britain, America, Australia, Germany, New Zealand போன்ற நாடுகளில் தஞ்சமடைந்தனர்.
It is the former colonial powers who provided shelter and refuge to disgruntled elements of the Sikh community, particularly the violent variety who have been ladke ladke Khalistan variety in England, in Canada, in other areas where Indian diaspora was there.
இந்தியாவிலிருந்து அதிருப்தியுடன் வெளியேறிய சீக்கிய சமூகத்தினருக்கு அடைக்கலம் அளித்தது முன்னாள் காலனித்துவ சக்திகள்தான். குறிப்பாக காலிஸ்தானுக்காக போராடுவோம் என்று கூறிய வன்முறை விரும்பும் பிரிவினருக்கு அங்கு ஆதரவு வழங்கப்பட்டது.
சீக்கிய சமூகத்தினரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் இந்தியாவிற்கும் கனடாவிற்கும் இடையே பதட்டமான சூழல் நிலவி வந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் ஏற்பட்ட விமான குண்டுவெடிப்பு இந்த சூழலை மேலும் தீவிரமடையச் செய்தது. டொரண்டோவில் இருந்து கிளம்பிய ஏர் இந்தியா பயணிகள் விமானம் அட்லாண்டிக் பெருங்கடலில் வெடித்து சிதறியதில் விமானத்தில் இருந்த முன்னூற்றி இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். இந்த குண்டுவெடிப்பு நிகழ்வுக்கு khalistan தீவிரவாதிகள் தான் காரணம் என குற்றம் சுமத்தப்பட்டு சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேல் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் ஒரு நபர் மட்டுமே குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டு ஐந்து வருடம் சிறையில் அடைக்கப்பட்டார். இது கனடா மீதான இந்தியர்களின் நம்பிக்கையை முற்றிலுமாக தகர்த்தெறிந்தது. இதைத் தொடர்ந்து கனடாவில் நீடித்து வந்த khalistan ஆதரவு முழக்கம் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை வெகுவாக பாதித்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜஸ்டின் ட்ரூடோவின் இந்திய பயணமும் மோசமாக முடிவடைந்த நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றம் நாட்டின் தலைவர்களுக்கு இடையிலான தனிப்பட்ட பிரச்சனையாக உருவெடுத்தது. இந்தியாவுக்கு வந்திருந்த கனடா பிரதமர் ட்ரூடோவை ஒரு அமைச்சர் தான் நேரில் சென்று வரவேற்றார். பஞ்சாப் மற்றும் பொற்கோயிலை பார்வையிட்ட கனடா பிரதமரை காண அவரது பயணத்தின் இறுதி தினம் வரை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி செல்லவில்லை. இறுதியாக அவரை கண்டபோதிலும் khalistan ஆதரவாளர்களுக்கு இடமளித்த நாடு என்றே கனடாவை அவர் விமர்சித்திருந்தார்.
संप्रदाय का राजनीतिक उद्देश्य के लिए दुरुपयोग करने वालों और बंटवारे की खाई खोदने वालों के लिए।
அரசியல் நோக்கங்களுக்காக மதத்தை தவறாக பயன்படுத்துபவர்களுக்கும் பிரிவினைவாதத்தை தூண்டுபவர்களுக்கும் நாம் இடமளிக்கக்கூடாது.
I can very categorically say that there is very little uh, support for Khalistan on the ground in Punjab today.
இன்று பஞ்சாப் மாநிலத்தில் காலிஸ்தானுக்கு மிக குறைவான ஆதரவுதான் இருக்கிறது என்பதை என்னால் திட்டவட்டமாக சொல்ல முடியும். எண்பது மற்றும் தொண்ணூறுகளில் இருந்த அந்த நாட்களுக்கு செல்ல யாரும் விரும்பவில்லை.
Nobody, nobody wants to go back to those days in the eighties and nineties.
ஆனால் khalistan இயக்கம் இன்னும் இந்திய அரசை உறுத்தி கொண்டிருப்பது ஏன்?
It doesn't have any support currently, but uh, it's very much alive uh, amongst the Sikh leadership and the Sikh uh, uh, community in places like uh, Canada and uh, the U K, and to some extent in the United States, because those people are living in a time wrap uh, of the seventies or the eighties, because that is the time when they immigrated to these countries and they've carried their prejudices and their feelings and their emotions with them.
இந்தியாவில் இந்த இயக்கத்திற்கு பெரிய அளவில் ஆதரவு இல்லை என்றாலும் Canada, England போன்ற நாடுகளில் இந்த சிந்தனை இன்னும் உயிர்ப்புடன் இருக்கிறது. அமெரிக்காவிலும் கூட இதற்கு ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். ஏனெனில் எழுபது எண்பதுகளில் இங்கிருந்து சென்ற சீக்கியர்களின் மனநிலை இன்னும் அந்த காலத்தின் தாக்குதல்களிலேயே இருக்கிறது. அந்த இருண்ட காலத்தின் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் அவர்கள் தங்களுடன் எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். இதுதான் இந்திய அரசை தொந்தரவு செய்கிறது. இதுதான் இந்தியா Canada இடையிலான பிரச்சனைகளுக்கும் காரணியாக இருக்கிறது.
அதற்காக மற்றொரு நாட்டில் வைத்து ஒருவரை கொல்லும் அளவிற்கு இந்தியா செயல்படுமா என்ன? கடந்த மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கனடாவில் வசிக்கும் மூன்று இந்திய பிரஜைகளை நிஜார் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருப்பதாக கூறி கனேடிய அதிகாரிகள் கைது செய்தனர்.
There are separate and distinct investigations.
மேலும் இந்தியாவுக்கு எதிரான ட்ரூடோவின் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து khalistan இயக்கத்தின் உயர்மட்ட தலைவர் குர்பத்வந்த் சிங் பன்னுவை அமெரிக்க மண்ணில் வைத்து கொல்ல இந்தியா சதி செய்ததாக அமெரிக்காவும் குற்றம் சாட்டியது. பாகிஸ்தானில் வைத்து இரண்டு khalistan தலைவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த மரணங்களுக்கும் இந்தியாதான் காரணம் என்று கூறப்பட்ட நிலையில் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் இந்தியா அடியோடு மறுத்திருந்தது.
Any involvement of a foreign government Canadian citizen on Canadian soil unacceptable violation of our sovereignty.
கனேடிய மண்ணில் ஒரு கனேடிய குடிமகன் கொல்லப்பட்டதில் வெளிநாட்டு அரசாங்கத்தின் எந்த ஒரு தலையீடும் நமது இறையாண்மைக்கு எதிரானதாகும்.
இப்படி இந்தியாவிற்கு எதிராக ஒரு துணிச்சலான குற்றச்சாட்டை ட்ரூடோ முன்வைக்க காரணம் என்ன? கனடாவில் தற்போது சுமார் ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் சீக்கியர்கள் வாழ்ந்து வருகின்றனர். அதாவது கனடாவின் மக்கள் தொகையில் சுமார் இரண்டு புள்ளி ஒரு சதவீதம் பேர் சீக்கியர்கள். எனவே அந்நாட்டின் அரசியலுக்கும் இந்த குற்றச்சாட்டுகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவின் அரசியலில் சீக்கிய சமூகத்தினரின் பங்கு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. கனேடிய நாடாளுமன்றத்தில் பதினெட்டு சீக்கிய எம்பிக்கள் இருப்பதோடு கனடாவின் மிகப்பெரிய அரசியல் கட்சிகளில் ஒன்றான தி நியூ டெமோக்ராட்டிக் கட்சிக்கு கனேடிய சீக்கியரான ஜக்மீத் சிங் தலைமை வகிக்கிறார்.
I, I, I think the Canadians overestimated uh, the bluster of Mister Trudeau.
கனேடியர்கள் ட்ரூடோவின் கொந்தளிப்பை மிகைப்படுத்துகின்றனர் என்று நான் நினைக்கிறேன். அமெரிக்க அதிபராக இருந்தாலும் Canada பிரதமராக இருந்தாலும் பிரதமர் நரேந்திர மோடி ஒரு மாறுபட்ட திட்டத்தை வைத்திருப்பார்.
Modi was not going to buckle uh, under pressure from Trudeau.
அவர் நிச்சயம் ட்ரூடோவின் அழுத்தத்திற்கு அடிபணியப் போவதில்லை.
Mister Modi possibly have a totally different tune.
மற்ற மேற்கத்திய தலைவர்கள் ஏன் ட்ரூடோவை போல குரல் கொடுக்கவில்லை என்று தெரியுமா?
I don't think the West, whether it is Australia, whether it is U S, U K, New Zealand, uh, or Canada, will alienate India any large extent, because they believe India geographically is
மேற்கத்திய நாடுகள், அது ஆஸ்திரேலியாவோ அமெரிக்காவோ இங்கிலாந்தோ நியூசிலாந்தோ எதுவாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்தியாவை பெரிய அளவில் அந்நியப்படுத்த விரும்ப மாட்டார்கள். ஏனென்றால் புவியியல் ரீதியாக மேற்கத்திய நாடுகள் அனைத்திற்கும் ஆர்வமுள்ள இடத்தில் இந்தியா அமைந்திருக்கிறது.
which is of interest to all
முக்கியமாக இந்தியாவின் ஆதரவு இல்லாமல் இந்த நாடுகள் எதுவும் சீனாவை எதிர்கொள்ள முடியாது.
India is a neighbor of China's.
இந்தியாவிற்கும் கனடாவிற்கும் இடையிலான மோதலின் பின்னணியில் என்ன இருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம். இந்நிலையில் இந்தியா கனடா இடையிலான உறவு சுமூகமாக மாற வாய்ப்புள்ளதா அல்லது இந்தியா மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்கு இடையிலான உறவில் விரிசல் அதிகரிக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.